அதிரடி திருப்பம். நேற்று இரவு சென்னையில் நிதியமைச்சரை நிர்மலா சீதாராமனை சந்தித்தார் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன். இந்த சூழ்நிலையில் இன்று சென்னையிலிருந்து தூத்துக்குடிக்கு விமானத்தில் பயணம். அங்கு விமானத்திலிருந்து இறங்கியவுடன் திருச்செந்தூர் சொல்வதாக கூறிக்கொண்டிருந்த செங்கோட்டையன் தற்பொழுது ராமேஸ்வரத்தில் சென்று பிரதமரை சந்திக்க உள்ளதாக செய்திகள் வெளியாக உள்ளது. அவர் தூத்துக்குடி விமான நிலையத்திலிருந்து கார் மூலம் ராமேஸ்வரம் புறப்பட்டு சென்றார். இத்தகைய சூழ்நிலையில் ஓபிஎஸ் இபிஎஸ்ஐ சந்திக்க மறுத்த பிரதமர் செங்கோட்டையனை சந்திக்கிறார். இந்த நிகழ்ச்சி அதிமுக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. செங்கோட்டையன் தலைமையில் அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணியா என்ற சந்தேகமும் வலுத்து வருகிறது. இதுபோன்ற உடனடி செய்திகளுக்கு பிபிசி சேனலை பாருங்கள்.